Islam இனிய மார்க்கம் என்கிற இனிமையான ஒரு நிகழ்வுக்கு வந்ததிலே மிக பெருமைப்படுகிறேன். எனது பெயர் கே ரவிச்சந்திரன், திருவாரூர் பகுதியிலிருந்து வந்திருக்கிறேன். ஏறத்தாழ ஒரு ஐந்து ஆண்டுகளுக்கு முன்பு ஐயா அவர்களுடைய சொற்பொழிவு கேள்வி பதில்களிலே கலந்து கொண்டிருக்கிறேன். அப்பொழுதிலிருந்து தொடர்ந்து எப்போது நிகழ்ச்சி தொலைக்காட்சியில் வந்தாலும் ஐயாவோட நிகழ்ச்சி பார்ப்பேன். மிக சிறப்பா இருக்கு. அதாவது ஒரு மார்க்கத்துல சந்தேகங்களுக்கு முன்னுரிமை கொடுத்து, அதுவும் மற்ற மதத்தவருக்கு முன்னுரிமை கொடுத்து, எந்த விதமான கேள்வியை முன்கூட்டி தெரிவிக்காம பதில் சொல்றதுங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்ல. நான் பல்வேறு கூட்டங்களை கலந்திருக்கேன். ஆனா அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான ஒரு இந்த நிகழ்வுல இன்னைக்கு முத முதல்ல கேள்வி கேட்கறதுக்கு ரொம்ப சந்தோஷமா சந்தோஷப்படுறேன். Islam த்துல வந்து தலாக் அப்படிங்கிற ஒரு மனமுறிவு சட்டம் இருக்குது. அந்த மனமுறிவு சட்டம் வந்து திரும்ப திரும்ப பல முறையில நடைமுறைப்படுத்தப்படுது. அது வந்து பெண்களுக்கு பெண்களுக்கும் ஆண்களுக்கோ அது வந்து ஒரு பெரிய ஒரு ஒரு ஊக்குவித்தலை ஏற்படுத்தாதா? அது ஒரு குடும்பத்துல ஒரு திருமணங்கிறது பெரிய அளவுல பொருட்செலவுலையும் மற்ற மற்ற அளவுலையும் அது ஒரு பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஒரு நிகழ்வா இருக்கு. அப்படிங்கிறது அது நாட்டோட பொருளாதாரத்தை அது கெடுக்காதா? எல்லா மதத்திலையும் எல்லா அமைப்புலையும் அந்த மாதிரி மனமுறிவுகள் இருந்தாலும் திரும்ப திரும்ப Islam த்துல மட்டும் அந்த ஒரு ஏழு முறையோ ஒன்பது முறையோ சொல்றாங்க. அந்த மாதிரியான ஒரு இது தேவையா அப்படிங்கிறது என்னுடைய ஆழமான சந்தேகம்.
சரி, கணவன் மனைவிக்கு மத்தியில இல்லற வாழ்க்கை சரியா அமையல் என்று சொன்னா மனைவிய கணவன் வந்து விவாகரத்து செய்யலாம் என்று Islam த்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அதை வந்து தலாக் என்று, அதை அரபில தலாக்குன்னு சொல்லுவாங்க. அதுக்கு அர்த்தம் வந்து விவாகரத்து. இந்த விவாகரத்துங்கிறது வந்து எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான். ஆனால் Islam த்தில் உள்ளதுக்கு மற்ற சமயங்களில் உள்ள விவாகரத்துக்கு என்ன வேறுபாடுன்னு கேட்டா, மற்ற சமயங்கள்ல நீதிமன்றத்தின் மூலமாகத்தான் நீங்க விவாகரத்து வாங்க முடியும். ஒரு இந்து இருக்காருன்னு வைங்களேன், அவருக்கு மனைவியை பிடிக்கல, நான் உன்னை விவாகரத்து செய்யறேன்னு சொல்ல முடியாது. அவர் என்ன செய்யணும்? கோர்ட்டுக்கு போகணும், அதுக்குரிய காரணங்கள்லாம் எடுத்து சொல்லணும். நீதிமன்றம் என்ன செய்யும்? அந்த விவாகரத்தை ஏத்துக்கிட்டு ரத்து செய்யும், ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும். அப்ப வேற சமுதாயங்களுக்கு வந்து கோர்ட்ல போய் விவாகரத்து செய்யத்தான் செய்யறாங்க. விவாகரத்து நடக்காம எல்லாம் இல்ல. நமக்கு தெரிஞ்ச எவ்வளவோ பிரபலங்கள், பிரபல நடிகர்கள் அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையெல்லாம் பேப்பர்ல வர்றதுனால அது தெரிகிறது. தினசரி நூற்றுக்கணக்கான விவாகரத்து வழக்குகள் வந்து பைசல் செய்யப்படுகின்றன. தினசரி நூற்றுக்கணக்கான தம்பதிகள் பிரிந்து கொண்டே இருக்கிறார்கள். ஆனால் Islam என்ன பண்ணுதுன்னு கேட்டா, இந்த விவாகரத்தை வந்து கோர்ட்டுக்கு போக தேவையில்லை, சம்பந்தப்பட்டவங்களே முடிச்சுக்கலாம்னு சொல்லுது. வித்தியாசம் என்ன தெரியுமா? எல்லாரும் தான் விவாகரத்து செய்யறாங்க. மற்ற சமுதாயத்தில் உள்ளவங்க வந்து கோர்ட்ல போய் செய்யறத Islam வந்து கோர்ட்ல போய் செய்ய வேண்டியதில்லை, உங்களுக்குள்ளதானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, நீங்களே அதை முடிச்சுக்கலாம் என்று Islam சொல்லுகிறது. இந்த உரிமையை Islam வந்து ஆண்களுக்கும் கொடுத்திருக்கு, பெண்களுக்கும் கொடுத்திருக்கு. ஒரு பெண்ணுக்கு வந்து புருஷனை பிடிக்கல, அவனோடவே வாழ்ந்து ஆகணும், இதை Islam ஒத்துக்கிறவே இல்லை. இந்த கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் சொல்றதை ஒத்துக்கிறல. ஏன்னா கல்யாணங்கிறது ஒரு சந்தோஷமா வாழ்வதற்கு தான் கல்யாணம் பண்றாங்க. அந்த சந்தோஷத்தை வந்து ஒரு பெண் ஒருத்தன் மூலம் அடைய முடியல என்று சொன்னா அவனோடவே இருந்து அதை ஏங்கி சாவதை விட அதை பிரிந்து விட்டு அவளுக்கு தேவையான ஒரு வாழ்க்கையை சட்டப்பூர்வமா எடுத்துக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி Islam வந்து பெண்ணுக்கும் இந்த உரிமையை கொடுத்திருக்கிறது, ஆணுக்கும் இந்த உரிமையை கொடுத்திருக்கிறது. இப்ப விவகாரம் என்னன்னு கேட்டா, நீதிமன்றத்தின் மூலம் செய்யப்படுற விவாகரத்து நன்மை தரக்கூடியதா அல்லது அவங்க அவங்களாக செய்து கொள்ளக்கூடிய விவாகரத்து நன்மை தரக்கூடியதா? இதை நம்ம சிந்திச்சு பார்ப்போம்.
Islam என்ன சொல்லுதுன்னா அவங்கவுங்களே செய்து கொள்வதுதான் நல்லது அப்படின்னு சொல்லுது. Islam அல்லாத வேற இந்தியாவுடைய சிவில் சட்டங்கள் என்ன சொல்லுதுன்னு கேட்டா வந்து கோர்ட் தான் தீர்மானிக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எது நன்மை அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு பேப்பர்ல புரட்டி பாருங்க, நியூஸ்களை பாருங்க, சமீபத்தில் அடிக்கிற பேப்பர்ல வரக்கூடிய செய்திகள்லாம் நீங்க எடுத்து பாருங்க. இதுல என்ன நடக்குதுன்னு கேட்டா பெண்கள் வந்து ஸ்டவ் அடித்து இளம்பெண் சாவு, இந்த செய்தி நீங்க படிக்கிறீங்க பேப்பர்ல. ஒரு ரெண்டு நாளைக்கு ஒருக்கா மூணு நாளைக்கு ஒரு தடவை பாத்தீங்கன்னா என்ன வரும்? ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. இளம்பெண் அவ இப்பதான் கல்யாணம் ஆகியிருக்குது, ஆறு மாசமோ ஒரு வருஷமோ புருஷனோட வாழ்ந்திருக்கிறார். அவ வந்து தீ வைத்து கொல்ல கொல்லப்படுகிறாள். கொலை செஞ்சுட்டு எப்படி News வர வருதுன்னு சொன்னா ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுன்னு வருது. அப்ப நம்ம சிந்திச்சு பார்க்கணும், நம்ம நாட்டுல வந்து வெடிக்கிற ஸ்டவ்வா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க இல்ல. ஸ்டவ்னா திரி வச்சு மண்ணெண்ணெய் ஊத்தி எரிப்பாங்க, அது வெடிக்காது. அல்லது கேஸ்ல வந்து யூஸ் பண்ணுவாங்க, அது வெடிச்சா இவன் மட்டும் தனியா சாக மாட்டான், ஊடே எரிஞ்சு காலியா போயிடும். அப்படி எதுவும் வெடிச்ச மாதிரி தெரியல. எந்த ஸ்டவ் வெடிக்கும்? இந்த காத்தடிச்சு எரிப்பாங்கல்ல பம்பு ஸ்டவ், அதுதான் வெடிக்கும். மற்ற ஸ்டவ்லாம் வெடிக்காது. அந்த ஸ்டவ் தான் பெண்கள் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆம்பளை அதை செஞ்சு கொடுக்க வேண்டி இருக்கிற காரணத்தினால ஒரு காலத்துல யூஸ் பண்ணாங்க. இந்த மாதிரி காத்தடிச்சு செய்யக்கூடிய ஸ்டவ்ல காத்து அதிகமா போச்சுன்னு சொன்னா பிரஷர் தாங்க முடியாம அது வெடிச்சு போயிருங்க. அப்ப இது இதை யூஸ் பண்ணா தான் ஸ்டவ் வெடிக்கணும். ஆனால் திரி ஸ்டவ் வெடிக்கிறது. ஸ்டவ் இல்லாத வீடுகள்ல கூட ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவுற ஸ்டவ் அந்த வீட்டுல இல்ல. ஆனால் அங்க என்ன வருது? ஸ்டவ் வெடித்து இளம்பெண் சாவு. இது என்ன மேட்டர்னு பார்த்தா கடைசியில நாடாளுமன்றத்தில் ஒரு குழுவை போட்டு ஆய்வு செய்யறாங்க. ஆய்வு செஞ்சு என்ன பண்றாங்கன்னு கேட்டா, கணவனுக்கு பிடிக்காத மனைவிமார்கள் கணவனால் கணவ கணவனின் குடும்பத்தாரால் கொல்லப்படுகிறார்கள். அதுதான் ஸ்டவ் வெடிக்கிறது. ஒன்றிரண்டு வழக்குகளை தவிர எல்லாமே வந்து மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க செய்யற கொலை தான். அது நிரூபிக்க இயலாது. வீட்டுக்குள்ள நடக்கும் பொழுது விட்னஸ் இருக்காது, சாட்சி இருக்காது, பெண்கள்கிட்ட சமையல் டிபார்ட்மெண்ட் அவங்க கையில இருக்கிறது. அதனால நம்ம தீ பிடிச்சி எரிஞ்சிட்டாங்கன்னு சொன்னா சமைக்கும் போது தீ பிடிச்சிருச்சுன்னு சொல்லிடலாம். அப்படிங்கிற மாதிரி செய்யப்படுகிறது என்று நாடாளுமன்றத்திலேயே இதை ஒரு அறிக்கையாக தாக்கல் செய்தார்கள். அப்ப என்ன இதில் நமக்கு விளங்குறது? கணவன் மனைவி சேர்ந்து வாழ்றாங்க, மனைவியை இவனுக்கு பிடிக்கல, பிடிக்கலன்னு என்ன செய்யறான்? அதை ரத்து செய்ய நினைக்கிறான். ரத்து செய்ய நினைச்சா கோர்ட்டுக்கு போகணும். கோர்ட்டுக்கு போனா நாலு வருஷம் ஆகும். நாலு வருஷம் வரைக்கும் இவன் மனைவியா இருக்க மாட்டா. ஆனா அவனுக்கு தேவை இருக்கிறது, அவனுக்கு ஆசை இருக்கிறது, அவனுக்கு ஏதாவது ஒரு உடல் ரீதியான ஒரு சுகம் தேவைப்படுது. மனைவிக்கு எதிராக விவாகரத்து வழக்கு போட்டுட்டா அவளோட சேர முடியுமா? சேர முடியாது. அவன் என்ன செய்யணும்? இன்னொரு கல்யாணம் பண்றதா இருந்தால் நாலு வருஷம் அஞ்சு வருஷம் தீர்ப்பு வர்ற வரைக்கும், தீர்ப்பு வர வந்து கல்யாணம் பண்ணா ரெண்டு கல்யாணம் பண்ணாங்கிற மேட்டருடைய வந்துடும். அப்ப இவன் என்ன செய்ய வேண்டி இருக்குது? நாலு வருஷம் அஞ்சு வருஷம் காத்துக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. இவன் யோசிக்கிறான், நம்ம எது கோர்ட்டுக்கு போவானே, ஈஸியா மண்ணெண்ணெய் ஊத்தி கொளுத்தி விட்டுருவோமே அப்படின்னு சொல்லிட்டான்னா அடுத்த வாரம் கல்யாணம் பண்ணிட்டு போயிடறான். அப்ப விவாகரத்தினால பெண்கள் பாதிக்கப்படுறது உண்மை. அதை விட இந்த மாதிரி கொல்லப்படுறதுனால ஏற்படுற பாதிப்பு கடுமையானதா இல்லையா? உசுரோட வாசி இருப்பாங்களா இல்லையா? இவனுக்கு லேசாக கணவனை மனைவியை விவாகரத்து செய்யற வழி இருந்தா கொல்லுவானா? கொல்லுவானா? உசுரோட வாசி இருப்பாளா இல்லையா? அப்ப இது ஒரு நம்ம பார்க்கிறோம், விவாகரத்து கொடுமை, அது எந்த டவுட்டும் கிடையாது. அதை விட பெரிய கொடுமையை தடுப்பதற்கு இந்த சின்ன கொடுமையை அனுமதிச்சா ஆகணும். இது அனுமதி. அதனாலதான் முஸ்லிம் பெண்கள் ஸ்டவ் அடித்து சாவுறது கிடையாது. முஸ்லிம் பெண்கள் எங்கேயாவது எந்த வீட்லயாவது இதுவரைக்கும் நடந்த வழக்குகள்ல பேப்பர் செய்தியில ஸ்டவ் அடித்து பாத்திமா சாவு ஆயிஷா சாவுன்னு வரவே காணாம். ஏன்? முஸ்லிம் சமுதாயத்துல பிடிக்கல என்று சொன்னா அவங்க விவாகரத்து பண்ணி நீ வேற கல்யாணம் பண்ணிட்டு போ, நான் எனக்கு பிடிச்ச நான் பண்ணிட்டு போறேன்னு சொல்லி உசுரோட வாட்சி வாழ்றாங்க. உசுரோட வாழ்றதுனால இது இஷ்யூவா தெரிகிறது. எதனால இஷ்யூவா தெரியுது? வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கல்ல, பாத்தீங்களா பாத்தீங்களான்னு காட்டலாம், போய் சேர்ந்ததை கொண்டு காட்ட இயலாது. அதனால இது ஒரு கொடுமையா சித்தரிக்கப்படுதே தவிர இதை விட ஒரு பெரிய கொடுமையை, ஒரு பெரிய தப்பை தடுப்பதற்கு ஒரு சின்ன தப்பை அனுமதித்தல் என்பது அறிவுபூர்வமான எல்லாரும் செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கை. இது ஆம்பளை சைடுல நடக்குன்னு சொல்லி நினைக்காதீங்க, பொம்பளை சைடுல இப்ப ஆரம்பிச்சிருக்குது. கொஞ்ச நாளா பேப்பர்ல வர செய்தியெல்லாம் பாத்தீங்கன்னு சொன்னா கள்ள காதலனோடு சேர்ந்து கொண்டு புருஷனை பொண்டாட்டி கொலை பண்றான்.
புருஷன் இருக்கிறான், அவனோட வாழ்றா, அவனுக்கு அவனால் இந்த பெண்ணுக்கு சந்தோஷம் கொடுக்க முடியல. எதுக்காக கல்யாணம் பண்றாங்களோ அதுல ஏதோ ஒரு கோளாறு இருக்கிறது. அப்ப இவ என்ன நினைக்கிறா, இவனோட வாழ்ந்தா நமக்கு சந்தோஷம் கிடைக்காதுன்னு நினைக்கிறா. அப்ப என்ன கோர்ட்டுக்கு போறான்னு வைங்க, நாளைக்கு தீர்ப்பு கிடைக்கும், நாலு வருஷமோ பத்து வருஷமோ கோர்ட் என்ன செய்வாங்க, சிவில் கோர்ட்ல இழு இழுன்னு இழுப்பாங்க. அப்புறமேல என்ன ஆகும், அது வரைக்கும் இவளுக்கு அந்த உடலுக்கு ஒரு சுகம் தேவைப்படுது. கல்யாணங்கிறது சந்தோஷத்தானுங்க கல்யாணம் பண்றாங்க. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த சந்தோஷம் தேவை இருக்கிறது. அப்ப அந்த சந்தோஷம் புருஷன் மூலம் கிடைக்கலங்கும் பொழுது வேற ஒருத்தனை அவள் நாடுகிறாள். நாடும் பொழுது இந்த புருஷன் அதுக்கு இடைஞ்சலா வந்துருவானோன்னு தெரியும் பொழுது அவனும் இவளும் சேர்ந்து கொண்டு இந்த மாதிரி புருஷனை கொலை பண்றான். கட்டின புருஷனை ஒருத்தி கொலை பண்றான்னா என்னங்க காரணம்? விவாகரத்து லேசா இருந்தா கொலை பண்ணுவாளா? விவாகரத்துங்கிறது உனக்கு பிடிக்கலப்பா, நீ என்கிட்ட போ, நான் இவனை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு வழி இருந்தா இவன் உசுரவாசி பணம் இல்லையா? புருஷன்காரன் இப்ப சமீபத்துல பாத்தீங்களா இல்லையா, அவன் அவன் இருக்கான் அப்படி அப்படி லட்டு மாதிரி இருக்கான். யாரு? புருஷன்காரன். இவன் யாரோட சேர்ந்து கொண்டாலும் அவன் குரங்கு மாதிரி இருக்கான் அவன். அப்ப இதுல என்ன நம்ம பாக்குறோம், ஒரு இல்லறம் என்பது சந்தோஷமா வாழ்வதற்கு தான். அந்த சந்தோஷம் கணவன் மூலம் மனைவிக்கு கிடைக்காவிட்டாலும் மனைவியின் மூலம் கணவனுக்கு கிடைக்காவிட்டாலும் அவங்க லேசாக பிரிந்து என்னத்தை தான் சேர்த்து வைக்க முடியாதுங்க. ஆண்மை இல்லைன்னு சொன்னா நீங்க என்னத்தை சேர்த்து வச்சு என்ன ஆகுறது? இவனுக்கு படுக்கை சுகம் தர ஒரு பெண்ணுக்கு முடியல என்று சொன்னா நீங்க என்னத்தை சேர்த்து வச்சு எதுக்கு சேர்த்துறீங்கன்னு கேட்கிறேன். அப்ப முடியாதுன்னு தெரியக்கூடிய ஒரு விஷயத்தை உடனே முடிச்சீங்கன்னா உசுரோட வாச்சி இருப்பாங்க. லேட்டாக்கு நீங்க சொன்னா உயிருக்கு உத்தரவாதம் இல்லை. படுக்கைக்கு போகும்போதே இவன் என்ன செய்யணும், பொண்டாட்டி நம்மளை கொன்றுவாளோ, புருஷன் நம்மளை கொன்றுவானோ, இது ஒரு வாழ்க்கையா? இப்ப எப்படி ஆகிக்கிட்டு இருக்குது? பொண்டாட்டினால புருஷனுக்கு ஆபத்து வருமோ, புருஷனால பொண்டாட்டிக்கு ஆபத்து வருமோங்கிற ஒரு நிலைமையை நோக்கி உலகம் போய் கொண்டிருக்கிறது. இதெல்லாம் பார்த்துட்டு தான் Islam என்ன பண்ணுது, விவாகரத்துங்கிற அந்த அளவுக்கு நீ போயிட்டியா, வாழவே இயலாதா, எந்த விதமான காம்ப்ரமைஸும் அது வந்து பயன் தரலையா, பிரிஞ்சுட்டு போ, ரெண்டு பேரும் தனித்தனியா நல்ல ஒரு வாழ்க்கையை தேர்ந்தெடுத்துட்டு போ. இது சட்டப்பூர்வமா ஆக்கிட்டீங்கன்னு வைங்களேன், குழப்பங்கள் வராது. எளிமையான விவாகரத்து தான் அறிவுபூர்வமானது. அதான் இந்த கொலைகளை தடுக்கக்கூடியது. இது ஒரு வகை. சில பேர் கொலை செய்யற அளவுக்கு போக மாட்டான், வேற வழியை கையாளுவான். என்ன பண்ணுவான், கொலை செஞ்சா மாட்டிக்கிடுவோம், நம்ம என்ன செய்வோம், பேருக்கு இவளை வச்சுக்கிடுவோம் பொண்டாட்டிய, நம்ம கள்ளத்தனமா ஒரு வப்பாட்டி வச்சுக்கிடுவோம். இப்ப மனைவின்னு இருப்பாங்க, மனைவிக்கு வரமாட்டான், மனைவியோட சேர மாட்டான், மனைவியை சந்தோஷப்படுத்த மாட்டான், சந்தோஷத்துக்காக இன்னொருத்தி வச்சுக்கிட்டு இருப்பான். இவளுக்கு இப்படி ஒரு வாழ்க்கை தேவையா? பிடிக்கல என்று சொன்னா ஒண்ணு வாழ்க்கையை கூடு, இல்லைன்னா வேற மாதிரி வாழ்வதற்கு உரிய வாசலை திறந்து விடு.
இப்படிங்கிற ஒரு அடிப்படையில் அது இது மாதிரிலாம் வரும். பிடிக்கலன்னு வரும் பொழுது உடனே தலாக் சொல்லணும்னு Islam சொல்லல. ரெண்டு குடும்பத்தாரை வச்சு பேசி பார்க்க சொல்லுது, காம்ப்ரமைஸ் பண்ணுங்கன்னு சொல்லுது. எதுல காம்ப்ரமைஸ் பண்ணலாம்? சோறாக்க தெரியல பொண்டாட்டிக்குன்னா காம்ப்ரமைஸ் சொல்லி சேர்த்து விட்டுறலாம். வழங்குதா? ரொம்ப தூங்குறான்னு சொன்னா அதுக்கு ஒரு அறிவுரை சொல்லி சேர்த்து விட்டு பண்ணலாம். விஷயமே இல்லைன்னா எதுக்காக கல்யாணம் பண்றோமோ அதுவே ஃபெயிலியர்னா என்ன சேர்த்து வச்சு என்ன பண்றது? அப்ப அதை கரெக்டா கண்டுபிடிச்ச பிறகு நீங்க ரத்து பண்ணிக்கணுங்க பாண்டு முடிச்சிட்டோம்னு சொன்னா அவங்க சந்தோஷமா இருப்பாங்க. அதுக்கு தான் Islam வந்து விவாகரத்தை எல்லா மார்க்கங்களும் சொல்வது போல Islam அனுமதிக்குது. ஆனால் வந்து அதை நீதிமன்றத்தின் கையில கொடுத்து லேட் பண்ணாம அவங்கவுங்க கையில கொடுத்து என்ன செய்யுது, அதை லேசாக்கி வச்சிருக்குது. நீங்க சிந்திச்சு பார்க்கணும், இந்த லேசான விவாகரத்து பெண்களுக்கு பாதுகாப்பானதா, ஆண்களுக்கு பாதுகாப்பானதா, கஷ்டப்படுத்தப்பட்ட வந்து விவாகரத்து நன்மை தரக்கூடியதா? நீங்களே அறிவை கொண்டு சிந்திச்சு பாருங்க. இதுதான் பெண்களுக்கும் ஆண்களுக்கும் பாதுகாப்பானது. பிடிக்கலன்னா விலகிக்கிட்டா பயந்துகிட்டு படுக்கைக்கு போக முடியல. என்ன புருஷனை அம்மிக்கல்ல அம்மிக்கல்ல போட்டு கொண்ட மனைவிமார்கள்லாம் இருக்கிறாங்க, ரெண்டு மாத்திரையை கூட கலந்து கொடுத்து சாவடிச்ச பொண்டாட்டிமாரெல்லாம் இருக்கிறாங்க. எதுக்காக வேண்டி? இவன் வேணான்னு சொல்லி ரத்து பண்ண வழி இல்லைங்கும் பொழுது இப்படிலாம் செய்யக்கூடிய மனைவிமார்கள்லாம் இருக்கத்தான் செய்கிறார்கள். எல்லாரும் செய்யல. இது ஆயிரத்துல ஒன்னோ நூத்துல ஒன்னோ இருக்கும். அது போக லேசா இருக்கிற Islam த்துல விவாகரத்து. நீங்க வேணா இந்த கரூர்ல ஒரு சென்சஸ் எடுங்க, யாரு அதிகமா விவாகரத்து செஞ்சிருக்கான்னு சொல்லி. முஸ்லிம்கள் கம்மியா செஞ்சிருப்பாங்க. அந்த சட்டம் இருந்தனால யூஸ் பண்றது கிடையாது. அந்த சட்டம் தான் அப்படி இருக்கே தவிர நடைமுறையில பாத்தீங்கன்னா அநியாயமா விவாகரத்து செஞ்சா பாவம், இறைவன் குற்றம் எங்களுக்கு சொல்லப்பட்ட காரணத்தினால சும்மா எடுத்த விவாகரத்து பண்ண மாட்டாங்க. ரொம்ப ரொம்ப முத்தி போனதான் பண்ணுவாங்க. சதவீதம் எடுத்து பாத்தீங்கன்னா நடக்கிற திருமணங்கள்ல வந்து ஒரு ரெண்டாயிரத்துல ஒண்ணு ஆயிரத்துல ஒண்ணுங்கிற கணக்குல கூட முஸ்லிம்கள்ட்ட விவாகரத்து நடக்கல. பிளாஷ் பண்ணப்படுது. அப்படி ஒன்னு ரெண்டு பேர் விவாகரத்து செய்யப்பட்ட அந்த பெண்களை வைத்துக் கொண்டு அப்படி பப்ளிசிட்டி பண்றாங்க. எளிமையான விவாகரத்து அறிவுபூர்வமானது.